தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு இன்னும் ஓரிரு நிமிடங்களில் தொடங்க இருக்கின்றது. கலை நிகழ்ச்சிகளுக்கு தயார் நிலையிலே மாநாட்டினுடைய மேடை இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். கொள்கை தலைவர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கொள்கை தலைவர்களுக்கு மரியாதை செலுத்திய பிறகு விஜய் தன்னுடைய உரையை தொடங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வழக்கமாக 5 கொள்கை தலைவர்களை மட்டுமே முன்னிறுத்தக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இந்த முறை அண்ணாவையும் எம்ஜிஆரையும் முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். வாகை சூடப்போகின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். வரலாறு திரும்புகின்றது என்று சொல்லியிருக்கின்றார்கள். 1967 தேர்தலை மனதில் கொண்டு அண்ணாவை முன்னிறுத்தி இருக்கின்றார்கள். 1977 தேர்தலை மனதில் கொண்டு எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே முதல் முறையாக திமுக வெற்றி பெற்ற தேர்தலையும் முதல் முறையாக திமுக ஆட்சியிலிருந்து மற்றொரு கட்சியால் வெற்றி கொள்ளப்பட்ட தேர்தலையும் முன்னிறுத்தி 1967 மற்றும் 77 ஆகிய தேர்தல் களங்களை சுட்டிக்காட்டி விஜய் இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார். மற்றொரு பக்கம் பார்க்கின்றோம், கேரவான் உள்ளிட்டவையெல்லாம் தயாராக இருக்கின்றன. இன்னும் சற்று நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அந்த பகுதிக்கு வருகை தர இருக்கின்றார். விஜய் வருகை தந்தவுடன் தொண்டர்களிடையே உற்சாகமான ஒரு கரகோஷம் எழுப்பப்பட இருக்கின்றன. தொண்டர்கள் அதிகாலை முதல் என்று சொல்வதை விட நேற்று நள்ளிரவு முதலே காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை இல்லாத அளவிற்கு முழுவதுமாக இளைஞர்களாக ஒன்று கூடி வந்திருக்கின்றார்கள். இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த பெருமளவிலான லட்சக்கணக்கான கூட்டத்திலே முதல் முறை வாக்களிக்க இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அதே போன்று 30 வயதுக்கு உட்பட்ட பல்வேறு இளைஞர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இளம் பெண்களும் வந்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களிலும் எங்களுக்கான வாக்குகள் இருக்கின்றன என்று சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினர் இந்த மாநாட்டுக்கு தொண்டர்களை வரவழைத்திருக்கின்றார்கள். மேடையினுடைய ஒரு பக்கம் பார்க்கின்றோம், நேர்த்தியாக அங்கே மாவட்ட செயலாளர்கள் அமர வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், மாநில நிர்வாகிகள் அமர வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். மற்றொரு பக்கம் கலை நிகழ்ச்சிகளுக்கு தயார் நிலையிலே அங்கு அந்த பகுதியிலே கலை நிகழ்ச்சி நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. சுமார் 1 மணி நேரம் வரை கூட கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து நடத்தப்படும். அதன் பிறகு 4 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மாநில மாநாடு தொடங்க இருக்கின்றது. விஜயினுடைய உரைவீச்சை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். மேலும் முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள் ஆனந்தன், அர்ஜுனா உள்ளிட்டவர்கள் பேசக்கூடிய அந்த உரைவீச்சையும் எதிர்பார்த்து அக்கட்சியின் தொண்டர்கள் காத்திருக்கின்றார்கள். 4 மணி அளவில் மாநாட்டினுடைய உரைவீச்சுகள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழக வெற்றி கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலை கூட்டணி முறையில் தான் சந்திக்க இருக்கின்றோம் என்பதை ஏற்கனவே அறிவித்த கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லிவிட்டார்கள். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் கடந்த ஒரு 30-40 ஆண்டுகளாக இந்த அளவிற்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று சிறிய கட்சிகள் கேட்காத வண்ணமாக தற்பொழுது அனைத்து கட்சிகளும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு வேண்டும் என்கின்ற குரலை இருபெரும் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையில் எழுப்ப தொடங்கி இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு. இந்த நிலையில்தான் அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே எந்த மாதிரியான அரசியல் சூறாவளியை விஜய் ஏற்படுத்த போகின்றார் என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு மாநில மாநாடாக மதுரை மாநாடு அமைந்திருக்கின்றது. இன்னும் ஓரிரு நிமிடங்களில் மாநாட்டு மேடைக்கு விஜய் வருகை தர இருக்கின்றார். விஜயினுடைய வருகையை எதிர்பார்த்து அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் காத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். தமிழ் திரையுலகினுடைய 30 ஆண்டுகால முன்னணி நாயகன் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்து முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகின்றார். ஏற்கனவே முதல் மாநில மாநாட்டில் தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு உரையினை வழங்கியிருந்தார். இரண்டாவது மாநில மாநாடு இன்று நடைபெற உள்ள நிலையில் விஜயினுடைய உரைவீச்சு எவ்வாறு இருக்க போகின்றது என்பதை ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். குறிப்பாக
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.